வாழைப்பழம், தேங்காய் இந்த ரெண்டும் ஏன் நம்ம சாமிக்கு படைக்கிறோம் அப்படின்னா, இப்போ வாழைப்பழம் வந்து எச்சில் படாத பழம்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா, இப்போ ஒரு ஆரஞ்சு சாப்பிட்றேன், சாப்பிட்டு அது எச்சில் தான், அந்த விதையை நான் போடுறேன் அப்படின்னா அதுலேருந்து மரம் வளர்ந்துடும். அந்த நான் எச்சில் பட்டதுலேருந்து தான் அந்த மரம் வளரும். ஆனால் வாழைப்பழம் வந்து நான் இப்போ ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டு அது போட்டால் அந்த மரம் வளராது, எச்சில் படாது. தேங்காயுமே அப்படிதான். நான் ஒரு தேங்காயை உடைச்சிட்டேன், தேங்காயை சாப்பிட்டு இப்போ அந்த தேங்காயை தூக்கி போட்டேன்னா அதுலேருந்து மரம் வளராது. ஆனால் மாங்காய் அப்படி இல்லை. மாங்காயை நான் சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையை நான் தூக்கி போட்டேன் அப்படின்னா அதுலேருந்து ஒரு மரம் வர ஆரம்பிச்சிடும். இவ்வளவுதான். இதை எச்சில் படாத பழம்னு சொல்லுவாங்க. இந்த இளநீர், தேங்காய், வாழைப்பழம் இது எல்லாமே ஏன் கடவுளுக்கு படைக்கிறோம்னா, ஒரு மனுஷன் சாப்பிட்டு அதை எச்சில்ல இருந்து இந்த தாவரங்கள் வளராது. இதனால இது விசேஷம் பெற்றவை. இது ஏன் இதுக்கு இந்த தனித்துவம் அப்படின்னா, இந்த மரங்கள்லாம் தேவலோகத்திலே இருக்காமா. அதனாலதான் அவங்க இங்கேயும் வந்து இருக்காங்களாமா. இந்த வெத்தலை கடவுளுக்குன்னு நீங்க என்னெல்லாம் படைக்கிறீங்களோ இந்த தாவரங்கள் தேவலோகத்திலையும் இருக்காமா. இது முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்தாங்க.